அக்னி தேவன் ஒரு தேவர் இருக்கார். அக்னி தேவர்னு சொல்லுவாங்க, நெருப்புக்கெல்லாம் அதிபதி. அந்த அக்னி தேவனை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டாலும் உலகத்தில் உள்ள எல்லா கடவுளுமே அங்கே அக்னி தேவதைக்கு உண்டான அம்சம்தான். ஒரு யாகம் பண்ணுறோம், சிவபெருமானை நோக்கி ஒரு யாகம் பண்ணுறோம்னா அக்னி, பெருமாளை நோக்கி ஒரு யாகம் பண்ணுற அக்னி. நீ யாரை பற்றி ஒரு யாகம் பண்ணாலும் அங்கே அக்னி தான் பிரதானம். ஏன்னா அவரை வச்சு தான் எல்லாம், போஸ்ட்மேன் அவர் தான். அதனால் அக்னி தேவனை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். இதில் பிரதானம் முருகப்பெருமான் சொல்லிவிட்டேன். அடுத்தது சப்த கன்னிமார்கள், மூன்றாவதாக அக்னி. இதுக்கு வரலாறுகள் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு 10 நிமிஷம் வீடியோக்குள்ளே வரலாறுகளை சொல்ல முடியலங்கிறதுனால தான் நேராக சப்ஜெக்டுக்கு சொல்லிடுறேன். ஆக குலதெய்வம் தெரியாதவர்கள் இந்த முறையில் இவர்களை எதோ நமக்கு யோசித்து செய்கிறத விட இந்த மூணில் ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்து குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் வழிபாடு தொடங்கினமானால் ஒரு வருடம் பிறகு, நான் சொல்கிறேன் ஏன் இந்த ஒரு வருஷம்னா, நமக்கு 365 நாள் ஒரு வருடம். தேவலோகம் இந்திரலோகம் மேல்லோகத்தை பொறுத்த வரைக்கும் 365 நாட்கள் என்பது ஒரு நாள்னு கணக்கு. அதனால் வழிபாடு செய்தால் அவங்க கணக்குக்கு ஒரு நாள் நடக்கணும், நம்ம கணக்குக்கு ஒரு வருடம் ஆகணும். நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு உடனே ஒரு 3 மாதம்லாம் மாற்றம் ஏற்பட்டுடும். செய்யுங்க. முருகப்பெருமானாக இருந்தால் உங்களுக்கு மனதுக்கு பிடித்தமான ஒரு முருகப்பெருமானை தேர்ந்தெடுத்துக்குங்க. சப்த கன்னிகளாக இருந்தால் 7 கன்னிமார்களில் நீங்கள் போனோன்னு உங்களுக்கு எது சிக்னல் கிடைக்குதோ அதை எடுத்துக்குங்க. அக்னி பகவான்னா ஒரே இதுதான். அக்னி தேவி இருக்காங்க, அக்னி பகவான் இருக்காங்க. எதை வேணாலும் எடுத்து ஆண் பெண் அதில் உங்களுக்கு குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்தோமானால் உங்களுடைய இல்லறம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் முக்கியம் வந்து குலதெய்வம் தான்.